ரொம்ப மன்னிப்பானா செய்த பாவத்தை அல்லா மன்னிப்பான் புல்யா இபாதி அதீன் அஸ்ரஃப் அல்லா அன்டைய மகத்துவமை குரசகமது வரம்பு மீறிப் பாவம் செய்த சுஹா அல்லாஹ் என் பாவிகளை என்றால் அழைக்கவில்லை வரம்பு மீறிப் பாவம் செய்த என் அடியார்களே அல்லாஹ்னு துமிர் அஹ் அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை எழுந்து விடாதீர் உங்கள் தந்தை விரட்டி விடுவார் தாய் விரட்டி விடுவார்

அல்லாஹ் தடுத்த காரியத்தை செய்து அல்லாஹ் என்னை பார்த்து விட்டான் என்று மன்னிப்பை தேடி வருபவனுக்கு தவிர யார் அந்த பாவத்தை மன்னிக்க முடியும் அல்லாஹ் பாவங்களை இருந்து விலகி வரக்கூடிய தௌபாவை செய்யக்கூடியவர்களை எல்லாம் நேசிக்கிறான் அந்த செயலை செய்பவனை அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி செல்ல சொன்னார்கள் அடியானுடைய மன்னிப்பை தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான்